அதாவது சார், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் 97 கோடி பேர்.
ம்
தமிழ்நாட்டில் 2024 நாடாளுமன்றத்தில் தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் 6 கோடியே 23 லட்சம் பேர்.
ம் 24 நாடாளுமன்ற தேர்தலில் சொல்கிறீங்க.
24 நாடாளுமன்ற தேர்தல்.
சரி.
அந்த 24 நாடாளுமன்ற தேர்தலில் 30% பேர் வாக்களிக்கவே இல்லை.
ம்
அப்படின்னா அதில்
ம் ம்
6 கோடியே 23 லட்சத்தில் 30% பேர் எவ்வளவுன்னு கேட்டால் 1 கோடியே 80 லட்சம் பேர்.
ம் சரி, ஓகே. ம்
இதில் ஏறத்தாழ இன்னைக்கு வந்திருப்பது 1 கோடி பேர் இதில் வந்திருக்குதா?
ம் ஆமாம், கிட்டத்தட்ட 1 கோடி பேர், 97,37,832 அப்படிங்கிற 1 கோடி பேர்.
97 லட்சம்ன்றீங்கல்ல, 1 கோடி பேர்.
ம்
சரி, இதில் 2026 சட்டமன்ற பொது தேர்தலுக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் 6 கோடியே 41 லட்சம். இந்த 6 கோடியே 41 லட்சத்தில் இப்போ
5 கோடி 43 லட்சம் வந்திருக்கு.
இல்லை, அந்த 97 கழிச்சதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிறது
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
கரெக்டா?
ஆ
ரைட். இது ஏற்கனவே எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது எடுத்தது?
ம் 20 வருஷத்துக்கு முன்னாடி
ரைட். இப்பையும்
2023 2003 2000 இரு இல்லை, எஸ்எஸ்ஆர் கேட்கல, அவர் எஸ்ஐஆர் கேட்குறாரு.
23, 24.
எப்போ எடுக்க எஸ்ஐஆர் கேட்குறாரு.
ஆமாம்
2003 5 2 5 தானே?
ஆமாம்,
பட் ஆனால் இந்த லிஸ்ட்டு 6 கோடி 24 லட்சம்னு சொல்லி வந்த ஃபிகர் வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தல்னா 24 வந்ததை தானே இருக்க முடியும்.
ம் எஸ்ஐஆர் தானே நீங்கள் கேட்குறீங்க? இல்லை, அந்த நீங்கள் எஸ்ஐஆர் கேட்டிங்களா இந்த நாடாளுமன்றம் இருக்கு?
நான் அதை சொல்லி முடிச்சிட்டேன்.
ஆ
இப்போ நான் கேட்குறது ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் இதை
ஆ அதுதான் அதுதான் 2003 2005.
ஏற்கனவே எடுத்தது. இப்போ 20 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நாம் எடுக்கிறோம்.
ஆ அதுதான் அதுதான் கரெக்ட். ம்
என்ன குறை அப்படின்னா, ஏப்பா 2024க்கு இதை எடுக்கலை அப்படின்னு வேணா கேட்கலாம்.
ம் ம்
ஆனால் ஏன் இப்போ எடுக்கிறீங்கன்னா, இப்பயும் ஏன் எடுக்கிறீங்க?
ம்
இந்த 1 கோடி பேரை நீக்காம நம்மளும் ஓட்டோட ஓட்டா கணக்கு சேர்த்துருக்கலாமே.
ம்
அதுதான் நம்மளுடைய இன்னைக்கு இருக்கக்கூடியது.
ம்
ஆனால் சென்னையில் மாத்திரம் 14 லட்சம்.
ம்
சோழிங்கநல்லூர் தான் தமிழ்நாட்டிலே பெரிய தொகுதி.
ஆமாம்.
ஆனால் அரியலூரில் 25,000.
ம்
ஆனால் குளத்தூரில் 1 லட்சம் பேருக்கு மேலே இந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தில் அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம் அப்படின்னா
அப்படின்னா அப்படி என்றால் சொல்லுங்க அதையும்.
அப்படி என்றால் என்ன? அதுதான் கேட்குறேன். இப்போ ராஜா வந்து அவர் அதான் கேள்வி கேட்டார். அப்படின்னா விடுபட்டு போன வாக்காளர்கள் வந்து இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்றால் அதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்கிறாரு. 92% வந்து 8% அது வந்து விடுபட்டு பதிவாகலைன்னு வச்சுக்கிட்டா கூட 92% பேர் வாக்காளர்கள் அங்கே வாக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா, அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகலையேன்னு கேட்கிறார்.
92% யார் சொல்றது?
92% அப்படி கால்குலேட் ஆகுதா அப்படின்னு கேட்குறேன்.
யாரு சார் அந்த கால்குலேஷனை சொன்னது? கணக்கீடு பண்ணது யாரு?
ம்
விளக்க நான் சொல்கிறேன்.
ம்
நம்மகிட்ட என்ன அந்த தரவுகள் இருக்குது?
சரி. ம் அவர் போன முறையும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியானதையும் கம்பேர் பண்ணி அந்த ஃபிகருக்கு வராரு.
நம்மளை பொறுத்தளவில் சரி, இப்போ உங்கள் நிலைப்பாட்டின்படியே இது எல்லாம் நீக்கியது தவறு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படித்தானே?
ம் அது அவரை தான் கேட்கணும் நீங்கள்.
இல்லை,
இல்லை,
ம்
அவசர கதியில் செய்தது தவறு. இதை கால நீட்டித்து இது குறைந்தபட்சம் ஒரு 6 மாதம் டு 9 மாத காலத்தில் செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சிருந்தா குளறுபடிகள் இல்லாமல் தெளிவாக செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய பதிவு.
செய்வது
ரைட். ஓ
செய்ய வேண்டான்னு நாங்கள் சொல்லவே கிடையாது எந்த காலகட்டத்திலையும்.
திரு ராஜா ஒரு நிமிஷம். அக்னீஸ்வர்.
இப்போ நண்பர் பேசும்போது சொன்னார், இதையெல்லாம் எப்படி போலின்னு எப்படி சொல்கிறாரு, இதெல்லாம் அபத்தம் அப்படின்னார்.
ம்
அப்புறம் எப்படி சொல்கிறது?
ம்
கால அவகாசம் கொடுத்தாச்சு, கால
எவ்வளோ கொடுத்தீங்க?
எவ்வளோ காலம்?
நீட்டிப்பும் பண்ணாங்க.
எவ்வளோ காலம்
எவ்வளோ கொடுத்தீங்க?
ஓ, எவ்வளோ வேணும்? ஒரு 10 வருஷம் கொடுப்போமா?
10 வருஷம். அது வந்து அறிவில்லாதவன் கேட்குறது.
இல்லை உங்களுக்கு எவ்வளோ வேணும்? ஏங்க அது கரெக்டு, உங்களுக்கு நிறையாவே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அறிவுள்ளவங்களுக்கு பிராக்டிக்கலாக என்ன முடியுமோ அது கேட்பாங்க. 6 மாதம் டு 9 மாதங்கிறது குறைந்தபட்ச தேவை.
அதை யார் கேட்கணும்?
10 மாதம் 10 வருஷம் குதர்க்கமாக பேசாதீங்க.
அது யார் கேட்கணும்?
அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
மாநில அரசாங்கம் யார் கையில் இருக்கு?
மாநில அரசாங்கம் செயல்படுத்துறது இல்லை, அது ஒன்றிய அரசினுடைய எலெக்ஷன் கமிஷன்,
ஏங்க
தேர்தல் ஆணையம் செய்கிற வேலை
பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் செய்யறது.
இது கூட்டணியில் இப்போ மாநில அரசு யாருன்னு கேட்டா ஒன்றிய அரசுன்னுவீங்க.
என்ன
அப்புறம் ஒன்றிய அரசு ஏன் செய்யலைன்னு கேட்டா இல்லை தேர்தல் ஆணையம் தனிப்பட்ட தனிப்பட்ட முறைன்னுவீங்க.
இது? நான் அதை விளக்கமா சொன்னேன், விளக்கமா தெளிவா சொன்னேன் நான்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா,
ராஜா சார் ஒரு நிமிஷம். ராஜன் சார் ஒரு நிமிஷம். ஆ சரி, நீங்கள் பேசு.
இல்லை அவரே பேச சொல்லுங்களேன், என்ன அறிவெல்லாம் நிறையா இருக்குதுன்றாரு அவருக்கு, அவரே பேச
அது வேண்டாம், அது
இல்லை, எனக்குன்னு நான் சொல்லலை சார், பொதுவில்
சொல்லுங்களேன்.
தனிப்பட்ட முறையில் ஏது
நீங்கள்
சொல்றேன் சார்.
சொல்லு.
சொல்றது அப்படிதான் சொல்ல வரீங்க, நீங்கள் சொல்றது அப்படிதான் சொல்ல வரீங்க.
10 வருஷம் எது கேட்குறீங்க? 10 வருஷம் இவ்வளோ குதர்க்கமா பேசுனா அது தப்பு இல்லை. அது இல்லை, 10 வருஷம் கேட்குறீங்க.
இல்லை நீங்கள் சொல்ல வர்றது அப்படிதான் சொல்றீங்க.
இல்லை இல்லை சார், சார் வேண்டாம், நம்ம தனிப்பட்ட முறையில் வேண்டாம், கருத்தை பேசுவோம்.
ஏற்கனவே 2019 அதெல்லாம் அப்ப இல்லை, அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடுங்க.
கருத்தை பேசாம அக்னீஸ்வரன் சார்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பேச வர்றீங்களா இல்லை இல்லை பேசாம ஆமாங்க மாநில அரசு தப்புங்க, தேர்தல் ஆணையம் தப்புங்க, இல்லைங்க கரெக்டுங்க, எங்க 1 லட்சம் பேர்லாம் நீக்கவே இல்லைங்க, தேர்தல் ஆணையம் தவறு பண்ணிருச்சுங்க, எல்லாத்தையும் சேர்க்க சொல்லுங்க அப்படி சொல்லவா?
ம் பேசுங்க பேசுங்க பேசு.
அப்படி சொன்னா மகிழ்ச்சி, ஆகா அக்னீஸ்வரன் சிறப்புடா, அப்படித்தானே? அதானே உங்களை எதிர்பார்ப்பு. நான் இப்ப கேட்பது இல்லை உங்களுடைய எதிர்பார்ப்பு இல்லை, விவாத பங்கேற்பாளர் எதிர்பார்ப்பு.
என்னுடைய எதிர்பார்ப்பு இல்லை, உங்களுடைய கருத்து தான் வேணும்.
நான் இப்ப கேட்பது, இவைகள் எல்லாம் 6வது படிவம் சேர்ப்பதற்காக,
8வது படிவம்.
7வது படிவம் நீக்குவதற்காக, மாற்றுவதற்காக 8வது படிவம், இது எல்லாம் நீங்க ஜனவரி 18ஆம் தேதி, அது மாதிரி பிப்ரவரியில ஒரு தேதியை கொடுத்து அப்பொழுதுதான் அது இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லுத.
ம் ம்
இப்ப இவ்வளவு காலமும் எவ்வளவு காலம்ன்றத உங்களால் எடுத்துக்கிற முடியாதா?
அது ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்ப அதைத்தான் கேட்கிறேன். இப்ப ரொம்ப ஷார்ட் டைம்னா இவர்கள் எவ்வளவு காலம் எதிர்பார்க்கிறாங்கன்னு சொல்ல வரேன்.
ம்
சார். ஜனவரியில்
20
இது ஒரு
வரைவு வாக்காளர்
ஆண்டுகளுக்கு முன்னாடி
8, ஒரு நிமிஷம் பிரகாஷ் ஒரு நிமிஷம், பிரகாஷ் ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
வெளியிட்டீங்க, பிப்ரவரியிலிருந்து இந்த வேலையை தொடங்கியிருந்தா என்ன
8-9 மாதங்கள் நீங்கள் கொடுத்திருந்தீர்கள் என்றால் ஒரு 3 மாத காலம் அளவீடு கணக்கெடுத்துக் கொள்வோம், மீண்டும் ஒரு 3 மாத காலம் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு, அடுத்து ஒரு மாத காலத்தை வெளி செஞ்சு இன்னொரு மாத காலம் வந்து அது சரி செய்வதற்கான அவகாசமாக இருந்திருக்கும் என்று அவர்கள் மாநில
அருமை, கரெக்ட்.
சார்?
அரசுடைய சொல்லு.
Practically is possible.
20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நிலைமையும் இன்னைக்கு நம்முடைய ஆதார் அட்டையை நம்மளுடைய வாக்காளர் அட்டையோட சேர்க்க சொன்னாங்களா?
ம் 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 சேர்த்துட்டோம்.
சேர்த்தமா? சேர்த்துட்டோமா? சேர்க்கலையா? அதுக்கு கால அவகாசம் முன்னாடியே கொடுத்தாங்களா? அப்படி கொடுக்கிற போது எஸ்ஐஆர் அப்ப நடைமுறையில இருந்துச்சா இல்லையா?
ம்
அப்போ ஆதார் அட்டையை வாக்காளர் அட்டையோட சேர்க்கிற போதே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் அதிலே முடிஞ்சிடும். நீங்க வடமாநிலத்தவராக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய இரட்டை வாக்குரிமை, இறந்தவர்கள், வீடு மாறினவங்க எல்லாமே அதுல சரிபட வருதா இல்லையா?
சரி.
அப்படி வந்ததற்கு பிறகுதானே 6,41,00,000, அந்த 41 லட்சம் போட்டதற்கு பிறகுதானே இப்ப 97 லட்சம் நீக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இப்ப இந்த 97 லட்சம் நீக்கப்பட்டதும் இல்லைங்க, இறந்தவங்க வீடு மாறினவங்க எல்லாத்தையும் சேர்த்து போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னா இது எந்த அளவுக்கு நம்ம அதை நியாயப்படுத்துறோம்னு தெரியல.
ம்
இது பாஜகவா இங்க அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற கேள்வியே அச்சமே பயமோ எனக்கு இல்லவே இல்லை.
ம்
ஆனா 20 ஆண்டுகளா நடக்காம இருந்தது இப்ப நடக்குது. இப்படி நடக்கிறதுக்கு நாம மாநில அரசு, நம்ம இந்திய நாட்டுல பெரிய வேதனையும் ஒரு பலவீனமும் என்ன தெரியுமா? அரசியலமைப்பு சட்டம் 324 படி அவர்களுக்கு என்று 80 வருஷம் ஆகின இந்தியாவில் அவங்களுக்குன்னு தேர்தல் ஆணையத்துக்குன்னு எந்த ஆளும் இல்லை, தனிப்பட்ட ஒரு இதுவே கிடையாது.
ம்
அந்தந்த மாநில அரசினுடைய அரசு துறை ஊழியர்களை வச்சு தான் அவங்க பணியாற்ற முடியும். அது இந்திய நாட்டினுடைய பலவீனம்.
அங்க
ஆனாலும் இங்க மாநில அரசு நீங்க தானே. இப்ப இதற்கு இடையில இது இல்லாம அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அதிமுக திமுகவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்களே. இப்ப என்னன்னா இதை ஏன் நீக்கிறீங்கன்னு கேக்குறீங்களா, இல்ல இல்ல இதுவே இப்படியே இருக்கட்டும் கேக்குறீங்களா?
ம்
அப்படி ஏன் 2024 ஏன் இதை கொண்டு வரலன்னு கேக்குறீங்களா? இல்ல இல்ல இது போலி வாக்காளர் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் கால அவகாசம் கொடுத்தாங்களே, இவ்வளவு நாளுக்குள்ள அவங்களுக்கு இந்த நாட்டின் மீது அக்கறை இருக்குமே ஆனால் தேர்தலில் நானும் இது வாக்காளர் தான், என்னுடைய பெருமை வாக்கு ஒரு ஒரு ஓட்டு போடுறதுதான் அப்படிங்கிறதுல இருக்கா, இல்ல பல ஓட்டு போடுறதுல இருக்கா? நீங்க தனிப்பட்ட தனி மனிதன் எத்தனை இதையும் வச்சுக்கலாம், 4 வீடு வைக்கலாம், 3 கார் வச்சுக்கலாம். ஆனால் வாக்கு என்று வருகிற போது எல்லோருக்கும் ஒன்று தான்.
ம்
அப்ப அந்த ஒரு வாக்கை கூட நாம ஏறத்தாழ 1.5 மாசமா நாம படிவம் கொடுத்து அதை கொண்டு வரலன்னு சொன்னா எது எப்படி போட என்ன
இல்லை, திரு பிரகாஷும் திரு ராஜாவும் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். என்ன கேள்வி என்றால், இப்போ இந்த 90 லட்சம் 97 லட்சம் இல்லை, ஒரு 90 லட்சம் வச்சுக்கிட்டா கூட அதில் ஒரு 20 லட்சம் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு, மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 60 லட்சம்.
சார்? இதுல 26 லட்சம் சார் இறந்தவங்களே 26 லட்சம்.
ஒரே நிமிஷம், என்ன ஒரு கேள்வி கேட்க அனுமதிங்க. சரி, 26 லட்சம் வச்சுக்கோங்க. 26 லட்சம். மிச்சம் இருக்கக்கூடிய 60 லட்சம் பேர் குடியுரிமை வெளியே போயிட்டார். 50 லட்சம் பேர், இன்னொரு 10 லட்சம் பேர் நிரந்தரமா மாறி போயிட்டாங்க. இந்த 50 லட்சம் பேருமே தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவர் எழுப்புறார்.
அது அந்த கற்பனை கேள்விக்கு அடியேன் பதில் சொல்ல முடியாது.
ம்
நான் கேட்கிறேன், உங்களுக்கு கொடுத்த கால அவகாசத்தை நீங்கள் ஏன் விண்ணப்பிக்கவில்லை?
ம் இல்லை, அந்த விடுபட்டு போனவர்கள் தான் எங்க போயிருக்காங்கன்னு கேட்குறாங்க.
ஒரே ஒரு இல்லை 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 அதுக்கு அது
ம்
கரெக்ட் கரெக்ட். எங்க போயிருக்கிறார்கள் நீங்களே சொல்லுங்க. தேர்தல் ஆணையம் அரசு அதிகாரிகளை வைத்து எங்க போயிருக்கிறார்கள் என்றால் என்னது, எங்க போயிருக்கிறாங்க?
ஒரே நிமிஷம் ராஜேஷ்.
இதுக்கு என்ன பதில் விடை?
இதுக்கு ஒரே அக்னீஸ்வரன் சார்பில் நான் சொல்கிறேன்.
ம்
சென்னையில் இருக்கிறவங்க இப்போ எனக்கு எங்கள் வீட்டை எடுத்துக்கங்க. எங்கள் வீட்டில் நான், ஒய்ஃபு, 2 குழந்தைங்க, 2 பேரும் வெளியூரில் இருக்காங்க. எங்கள்கிட்ட ஏற்கனவே அவங்க ஓட்டு போட்ட லிஸ்ட் இருக்குது, அவங்க ஆதார் கார்டுங்க இருக்குது, எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றோம். ஒரு வேளை அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நம்ம தகவல் கொடுப்போம். உனக்கு ஃபார்ம் வந்திருக்குப்பா, ஒரு இங்கே இன்றைக்கி இப்போல்லாம் தகவல் தொழில்நுட்ப வசதி இருக்குது, ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புனா அவங்களுக்கு கிடச்சிரும், அவங்க அதை அங்கேயும் கொடுக்கலாம்.
சரி. ம் ம்
இவ்வளோ வசதி இருக்குது. அதனால் இதுக்கு இது ரேஷன் கடையில் போய் கியூவில் நின்று போய் அரிசி வாங்கிட்டு வரோம்ல, மாதம் மாதம் போய் அதுக்கு மணிக்கணக்கில் டைம் ஒதுக்குறோம்ல.
சரி, ரைட், சொல்லு.
ஒரு வேஷ்டி சேலை கொடுத்தா வெள்ளத்திலே பனியில் கொடுத்தா அதில் போய் காற்று ஒரு நாள் பூரா வேலையை விட்டுட்டு காற்று கிடக்குறோம்ல. இது நம்முடைய வாக்குரிமை, ரொம்ப முக்கியமான இது நம்முடைய கடமைன்னு நினைத்து ஒவ்வொருத்தரும் செய்யணுமே தவிர எத்தனை ஆளை போட்டாலும்
இல்லை, அது அது வேட்டி சேலை வாங்குவது வந்து அதை நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதை வந்து காத்து கிடக்கிறோம் என்று சொல்வது சரியானதாக இருக்குது.
நான் குறைத்து மதிப்பிடலை. இல்லை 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 காற்று கிடக்கிறோம்னா இல்லை இல்லை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா அவ்வளவு அவ்வளவு அந்த அந்த விஷயத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கமே, இதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான்
அது நாகரிகமான இல்லைன்னு சொன்னேன். சரி, ரைட்.
இல்லை, இது எப்படி
சொல்கிறேன்.
ராஜா.
மக்கள் உங்களுக்கு அக்கறை இருந்தால் வந்து நீங்களே ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்து ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்ந்துக்கோங்க, இல்லைன்னா சேராதீங்க, ஓட்டு போடாதீங்க, உங்கள் ஓட்டு தேவையில்லைன்னு சொல்கிறது மாதிரியான ஒரு இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் அவங்க தான் வீட்டில் வந்து ஃபார்ம் கொடுக்க இல்லை இல்லை இது இது அதுக்கு இதுக்கு மேலே எந்த அரசாங்கமும் எதுவும் செய்ய முடியாது சார். இதுக்கு மேலே எந்த அரசாங்கமும் செய்ய முடியாது.
சரி, ரைட். ராஜா.
அவர் அண்ணா ஒன்று சொன்னாங்க, ஆதார் அட்டையை இணைத்து விடுகள்னு சொல்லி சொன்னாங்க. நஷ்டமா இல்லையான்னாங்க.
ம் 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 ம்
அருமனை கரெக்டாக சொன்னீங்க. அண்ணன் கேட்டாங்க, ரேஷன் கடை நீங்கள் போய் வாங்குறீங்கல்லன்னாங்க.
ம்
ரெண்டுக்கும் நான் கேட்குறேன், இதெல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்கல்ல?
ம்
ஒரு அப்பத்தா கேட்குது என்கிட்ட, ஏ தம்பி ரேஷன் கடைக்கு போனால் ரேகை உருட்டி தானே வாங்குறாங்க எலக்ட்ரானிக் மிஷினில், அது ஏற்றுக்குச்சுன்னா மட்டும்தான் நான் வந்து எனக்கு சக்கரை கொடுக்குறாங்க.
ம் ம் பொருள் கொடுக்குறாங்க. ம்
அது மாதிரி எலெக்ஷன் கமிஷனில் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து விட்டா நான் உசுரோட இருந்தேன்னா நான் போய் வச்சேன்னா எனது ஓட்டு இருந்துச்சுன்னா போடுறேன், இல்லைன்னா நான் வீட்டுக்கு போகிறேன் தம்பி.
ம்
ஒரு பாமர மக்கள் ஒரு அப்பத்தா கேட்குற கேள்வி அறிவு கூடவா வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்காது?
ம் ம்
என்னுடைய வாக்கை இதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கிற சூழ்நிலையில் இணைச்சு பார்த்து இதில் இருக்கக்கூடியவர்களை பட்டியலிடுவதற்கு ஆன்லைனில் எவ்வளோ டெக்னாலஜி இருக்குது.
ம்
ஒரு ஆன்லைனில் டபுள் என்ட்ரியை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் டோட்டல் சாஃப்ட்வேரை வச்சு ஈஸியாக செக் பண்ணிடலாம்.
சரி, இல்லை இப்போ ம்
இல்லை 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். You have not utilise the technology to the core. அதாவது டெக்னாலஜி நீங்கள் பயன்படுத்த விரும்பலை.
நீங்க மக்களை அலக்களிக்கணும். இப்படி ஒரு திட்டத்தை குறுகிய காலத்துக்குள்ளார ஒரு 30 நாட்களுக்குள்ளார நீங்க செஞ்சு கொடுக்குறோம்னு அறிவிச்சு திரும்ப ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷனை கொடுத்து ஏமாத்துனீங்க. இதெல்லாம் 6 மாத காலத்தில் செய்ய வேண்டிய விஷயம். டெக்னாலஜி யூஸ் பண்ணி நீங்க செய்யணும்னு இருந்திருந்தா ஆதார் அட்டையை நீங்க வந்து உறுதிப்படுத்துனீங்களே, நீங்க ரேஷன் அட்டையை உறுதிப்படுத்திருக்கீங்களே, இந்த காம்பினேஷன்ஸ் டெக்னாலஜியை ஏன் நீங்க பயன்படுத்த தவறுனீங்க?
இல்ல, அப்போவே வந்து எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள் இல்லையா என்கின்ற கணக்கு வந்து மத்திய அரசுக்கு, அது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்காதா?
அதை தான் ஏன் செய்யல எலெக்ஷன் கமிஷன்?
ம்
நீங்க என்னத்துக்கு ஃபீல்டில் கொண்டு வந்து நீ என்ன எனக்கு பேப்பர், என்னுடைய குடியுரிமை எங்கிட்ட வந்து உறுதிப்படுத்திக்கிறது, எங்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க. நான் போன தேர்தல் வரைக்கும் நான் ஓட்டு போட்டிருக்கேன், இன்னைக்கு என்னது இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க, நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
சரி, ரைட் ரைட் அக்னி சார்.
அப்ப எனக்கு கேள்வி ரெண்டே கேள்வி தான் சார். இருந்து இப்போ வந்து இது இப்போ உடனடியாக நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒரு 10 நாள் இப்போ ஃபீல்டுக்குள்ளே எங்கள் கட்சிக்காரங்க போகணும், என்ன நீக்கப்பட்டிருக்குங்கிறத பார்க்கணும். பார்த்த பிறகு உயிரோடு இருக்கக்கூடியவர்களை செத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கணும். நீக்கப்பட்டவர்கள் இல்லையே, இந்த வீட்டில் குடியிருக்காங்களே, இவங்களை எப்படி நீக்கினாங்கிறத செக் பண்ணணும். ஒரு 7லிருந்து 10 நாட்கள் இந்த ஆய்வுகள் முடிந்த பிறகு மீண்டும் ஒரு விவாதத்தில் உட்கார்ந்தோம்னா அன்னைக்கு இவங்க 2 பேருமே வரணும், எத்தனை நீக்கியிருக்காங்கிற பட்டியலை கொடுக்குறோம், அன்னைக்கு இவங்க பதில் சொல்லணும்.